எல்லா முருகர் கோவிலும் சிறப்பானதாக இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு முருகர் சிறப்பு தருவார்னு சொல்லப்படுது. உங்கள் ராசிக்கேற்ற முருகர் கோவிலுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் அந்த முருகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லா முருகர் கோவிலும் சிறந்த கோவிலாக இருந்தாலும் நம்ம கர்ம வினைக்கு ஏற்ற போல கோவில்கள் இருக்குது. அந்த கோவில்களுக்கு போனாதான் உங்கள் வாழ்க்கையே மாறுங்கிற ஒரு பலன் இருக்கும். இந்த கலியுகத்தில் திருச்செந்தூர் முருகன் கோவில் ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவில்னு சொன்னாலும் சில பேருக்கு திருச்செந்தூர் போய் எந்த மாற்றமும் அமைஞ்சிருக்காது. அவங்களுக்கு பழனி போய் பல மாற்றங்கள் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. சில பேர் திருத்தணி முருகன் கோவிலுக்கு போய் மாற்றங்கள் வந்ததாகவும் சொல்லுவாங்க. அதுபோல் அவங்கவங்க கர்ம வினைக்கு ஏற்ற போல கோவில்கள் இருக்குது. நீங்கள் எந்த கோவிலுக்கு போகும்போது தடையாக அமையுதோ அதுதான் உங்களுக்கான கோவில். இதில் 12 ராசிக்காரர்களும் போக வேண்டிய முருகர் கோவில்கள் என்னென்னா, மேச ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடணும். ரிஷப ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை வழிபடணும். மிதுன ராசிக்காரர்கள் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை வழிபடணும். கடக ராசிக்காரர்கள் திருத்தணி முருகப்பெருமானை வழிபடணும். சிம்ம ராசிக்காரர்கள் பழனி முருகப்பெருமானை வழிபடணும். கன்னி ராசிக்காரர்கள் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை வழிபடணும். துலாம் ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை வழிபடணும். விருச்சிக ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடணும். தனுசு ராசிக்காரர்கள் சுவாமிமலை முருகப்பெருமானை வழிபடணும். மகர ராசிக்காரர்கள் பழனி முருகப்பெருமானை வழிபடணும். கும்பராசிக்காரர்கள் மருதமலை முருகப்பெருமானை வழிபடணும். மீன ராசிக்காரர்கள் சுவாமிமலை முருகப்பெருமானை வழிபடணும். இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.